வணக்கம் மக்களே, இந்த வீடியோல நம்ம என்ன தகவல் பார்க்க போறோம்னா, கடந்த சில நாட்களாகவே சென்னையில மிக்ஜாம் புயலால் ஏற்பட்டு வெள்ளத்தில் சென்னை மாநகரம் முழுவதும் பார்த்தீங்கன்னா வெள்ளம் புகுந்துள்ளது. இதனால பிக் பாஸ் வீட்டிற்குள்ள இருக்கும் போட்டியாளர்கள் நிலை என்ன என்று கேள்விக்கு பதில் கிடைத்துள்ளது. வாங்க இந்த வீடியோல முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் சிம்ல அமைக்கி நம்மளுடைய சேனலோட நோட்டிபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்க போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேருவா. வெள்ளத்தில் தத்தளிக்கும் சென்னை மாநகரம், பிக் பாஸின் வீட்டின் நிலை என்ன? அதிர்ந்து போன பிக் பாஸ் பிரபலங்களும் அதன் போட்டியாளர்களும் அதன் குழுவும் பார்த்தீங்கன்னா, மிக்ஜாம் புயலால் ஏற்பட்ட வெள்ளத்தில் பிக் பாஸ் வீடு சிக்கியுள்ளதா? உள்ளே இருக்கும் போட்டியாளர்கள் நிலை என்ன என்ற கேள்விக்கு பதில் கிடைத்துள்ளது. உலகநாயகன் கமல்ஹாசன் தொகுத்து வழங்கும் நிகழ்ச்சியில் பிக் பாஸ் நிகழ்ச்சி சீசன் செவன் நடந்து கொண்டிருக்கிறது வருகிறது. இந்த இந்த சீசன் பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில நீங்காத ஒரு இடம் பிடித்துள்ளது. தொடர்ந்து சுவாரஸ்யமான இந்த போட்டியானது நடந்து கொண்டே வருகிறது. இதில் போட்டியாளராக கூல் சுரேஷ், vijay ஆண்டனி, நிக்சன், வினுஷா தேவி, பிரதீப் ஆண்டனி, மணிச்சந்திரா, அக்ஷயா உதயகுமார், ஜோவிகா, விஜயகுமார், ஐஷு, விஷ்ணு vijay, மாயா கிருஷ்ணன், சரவணன் விக்ரம், யுகேந்திரன், விசித்ரா, பாவா செல்லதுரை, அனன்யா ராவ், vijay வர்மா என பதினெட்டு போட்டியாளர்கள் உள்ளே அனுப்பப்பட்டாங்க. இந்த பிக் பாஸ் வீட்டில் பார்த்தீங்கன்னா கடந்த வார வாரம் ஒரு ஆள் வெளியேறிக்கிட்டே வராங்க. இறுதிப் போட்டியை நோக்கி இந்த பிக் பாஸ் வீட்டில் போட்டியானது நடந்து கொண்டே வருகிறது. இதில் பலரும் வெளியேறி புதியதாக இரண்டு பேர் உள்ளே இருக்காங்க. இந்த நிலையில கடந்த சில நாட்களாகவே சென்னையில் பெய்து வரும் மழை காரணமாக வெள்ளம் வந்து பிக் பாஸ் வீடு மூடியுள்ளதாக ரசிகர்கள் இணையதளத்தில் கேட்டு வராங்க. மிக்ஜாம் புயலால் ஏற்பட்ட வெள்ளத்தில் பிக் பாஸ் வீடு சிக்கியுள்ளதா, உள்ளே இருக்கும் போட்டியாளர்களின் நிலை என்ன என்பது குறித்து ரசிகர்கள் கவலை அடைந்துள்ளாங்க. ஏனெனில் கடந்த சில ஆண்டுகளாகவே இதேபோல் வெள்ளம் ஏற்பட்டிருந்தது. ஆகவே வீட்டிற்குள் இருந்த போட்டியாளர்கள் நட்சத்திர விடுதி ஒன்றில் பாதுகாப்பாக தங்க வைக்கப்பட்டிருந்தாங்க. அதே போல இந்த ஆண்டும் சென்னையானது வெள்ளத்தில் மூழ்வதாக மூழ்கியுள்ளது. ஆனால் பிக் பாஸ் வீட்டிற்குள் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படவில்லை என பிக் பாஸ் குழுவினர்கள் தெரிவித்தாங்க. மேலும் வீட்டிற்குள் இருக்கும் போட்டியாளர்கள் பொதுமக்கள் ஒரு கோரிக்கையை முன்வைத்துள்ளாங்க. அதாவது வேலை முடிந்து வீட்டுக்கு பார்த்து பாதுகாப்பா போங்க, ஆங்காங்கே மரங்கள் விழுந்திருக்கிறாம், வயர் கட்டி கட்டாகி கிடக்கும் மழையில் ரொம்ப ரிஸ்க் எடுக்காதீங்க, எங்களுக்காக உழைக்கிறவங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கணும், நாங்கள் இங்கு பாதுகாப்பாக இருந்தாலும் எங்கள் நினைப்பெல்லாம் வெளியில் தான் இருக்கிறது என்று அதுல நிறைய பேர் போட்டியாளர்கள் சொல்லியிருக்காங்க. எல்லோருமே சென்னை வெள்ளத்தை பார்த்திருக்கிறோம், எல்லோருமே ஒருத்தவங்களுக்கு பார்த்துக்கோங்க, கண்டிப்பாக உங்களுக்காக நாங்கள் எல்லோருமே வேண்டிக் கொள்கிறோம் என தினேஷ் அவர்கள் கூறியுள்ளார். மேலும் பொதுமக்கள் அனைத்து போட்டியாளர்களும் பிரார்த்தனை செய்து கொள்வதாக தெரிவித்துள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில பிக் பாஸ் வீட்டிற்குள் தண்ணி வராமல் அதற்கான வேலை முன்பாடுகள் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக பிக் பாஸ் குழு பார்த்தீங்கன்னா அறிவித்திருக்காங்க. இந்த செய்தி தான் சோசியல் மீடியாவில் அதிகமாக வெளியாகியுள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டன் சிம்ல அமைக்கி நம்மளுடைய சேனலோட நோட்டிபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி, வணக்கம்.